கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் 100 நாள் ஓடிய திரைப்படங்களை தான் இன்று நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். முதல் திரைப்படம் தூரத்து இடிமுழக்கம் 1980ஆம் வருடம். சட்டம் ஒரு இருட்டறை 1981ஆம் வருடம். சிவப்பு மல்லி 1981ஆம் வருடம். சாட்சி 1983ஆம் வருடம். வெற்றி 1984ஆம் வருடம். 100வது நாள் 1984வது நாள். வேங்கையின் மைந்தன் 1984ஆம் வருடம். நல்ல நாள் 1984ஆம் வருடம். வைதேகி காத்திருந்தாள் 1984ஆம் வருடம். ஜனவரி 1 1984ஆம் வருடம். அலை ஓசை 1985ஆம் வருடம். புதிய சகாப்தம் 1985ஆம் வருடம். ஈட்டி 1985ஆம் வருடம். நானே ராஜா நானே மந்திரி 1985ஆம் வருடம். நீதியின் மறுபக்கம் 1985ஆம் வருடம். புதிய தீர்ப்பு 1985ஆம் வருடம். கரிமேடு கருவாயன் 1986ஆம் வருடம். அம்மன் கோயில் கிழக்காலே 1986ஆம் வருடம். ஊமை விழிகள் 1986ஆம் வருடம். அன்னை என் தெய்வம் 1986ஆம் வருடம். தர்ம தேவதை 1986ஆம் வருடம். ஒரு இனிய உதயம் 1986ஆம் வருடம். சிறை பறவை 1987ஆம் வருடம். பூமழை பொழியுது 1987ஆம் வருடம். வீரபாண்டியன் 1987ஆம் வருடம். கூலிக்காரன் 1987ஆம் வருடம். நினைவு ஒரு சங்கீதம் 1987ஆம் வருடம். சட்டம் ஒரு விளையாட்டு 1987ஆம் வருடம். மனதில் உறுதி வேண்டும் 1987ஆம் வருடம். உழவன் மகன் 1987ஆம் வருடம். காலையும் நீயே மாலையும் நீயே 1988ஆம் வருடம். தெற்கத்தி கள்ளன் 1988ஆம் வருடம்.
பூந்தோட்ட காவல்காரன் 1988ஆம் வருடம். செந்தூர பூவே 1988ஆம் வருடம். நல்லவன் 1988ஆம் வருடம். உழைத்து வாழ வேண்டும் 1988ஆம் வருடம். என் புருஷன் எனக்கு மட்டும்தான் 1989ஆம் வருடம். பாட்டுக்கொரு தலைவன் 1989ஆம் வருடம். பொறுத்தது போதும் 1989ஆம் வருடம். பொன்மனச் செல்வம் 1989ஆம் வருடம். ராஜ நடை 1989ஆம் வருடம். புலன் விசாரணை 1990ஆம் வருடம். புது பாடகன் 1990ஆம் வருடம். சந்தன காற்று 1990ஆம் வருடம். சிறையில் பூத்த சின்ன மலர் 1990ஆம் வருடம். என்கிட்டே மோதாதே 1990ஆம் வருடம். சத்திரியன் 1990ஆம் வருடம். கேப்டன் பிரபாகரன் 1991ஆம் வருடம். மாநகர காவல் 1991ஆம் வருடம். பரதன் 1992ஆம் வருடம். சின்ன கவுண்டர் 1992ஆம் வருடம். காவிய தலைவன் 1992ஆம் வருடம். கோயில் காளை 1993ஆம் வருடம். ஏழை ஜாதி 1993ஆம் வருடம். ராஜதுரை 1993ஆம் வருடம். செந்தூர பாண்டி 1994ஆம் வருடம். சேதுபதி ஐபிஎஸ் 1994ஆம் வருடம். ஆனந்த் ராஜ் 1994ஆம் வருடம். பதவி பரிமாணம் 1994ஆம் வருடம். என் ஆசை மச்சான் 1994ஆம் வருடம். பெரிய மருது 1994ஆம் வருடம். கருப்பு நிலா 1995ஆம் வருடம். திருமூர்த்தி 1995ஆம் வருடம். காந்தி பிறந்த மண் 1995ஆம் வருடம். தாயகம் 1996ஆம் வருடம்.
உளவுத்துறை 1996ஆம் வருடம், தர்மா 1998ஆம் வருடம், அலெக்சாண்டர் 1996ஆம் வருடம், வீரம் விளைந்த மண்ணு 1998ஆம் வருடம், பெரிய அண்ணா 1999ஆம் வருடம், கள்ளழகர் 1999ஆம் வருடம், கண்ணுபட போகுதையா 1999ஆம் வருடம், வானத்தை போல 2000 வருடம், வல்லரசு 2000 வருடம், வாஞ்சிநாதன் 2001, நரசிம்மா 2001, தேவன் 2001, தவசி 2001, ரமணா 2002, சொர்க்க தங்கம் 2003, எங்கள் அண்ணா 2004, பேரரசு 2006, அரசாங்கம் 2008. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் நடித்த 100 நாள் திரைப்படங்களை பார்த்து